madhampatty Rangaraj இப்போ என்னோட ரெண்டாவது மனைவி தான் ஜாய் கிறிஸ்டல்லா அப்படின்னும் பிறந்த குழந்தை என்னோட குழந்தை தான் அப்படின்னு ஒத்துக்கிட்ட விஷயம்தான் இப்போ வைரலாக பேசப்பட்டு வருது. கடந்த ஒரு வருஷமாவே ஜாய் கிறிஸ்டல்லா மாதம்பட்டி இவங்களுடைய ரெண்டாவது திருமண சோசியல் மீடியா நியூஸ் ஃபுல்லாவே வைரலாக பேசப்பட்டு வருது. முதல்ல மாதம்பட்டி ரங்கராஜுக்கு ஆடை வடிவமைப்பாளராக ஜாய் கிறிஸ்டல்லா ஒர்க் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்குள்ள ஏற்பட்ட நெருக்கம் காரணமா இவங்க ரெண்டு பேரும் திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. அதுக்கப்புறமா ஒரே வீட்டில் ஒரு வருஷமா வாழ்ந்துட்டு வந்திருக்காங்களாமா. அது மட்டும் இல்லாம ஜாய் கிறிஸ்டல்லா தான் கர்ப்பமா இருக்கிறதாவும் சொன்னாங்க. ஆனா மாதம்பட்டி ரங்கராஜ் எந்த ஒரு பதில் ரியாக்ஷனையும் கொடுக்காமலும் இருந்துட்டு வந்தாரு. அதனால மாதம்பட்டி ரங்கராஜ் தன்னை ஏமாத்தி விட்டுட்டு போயிட்டாருன்னு கமிஷனர் ஆபீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தாங்க ஜாய் கிறிசல்டா. கமிஷனர் ஆபீஸ்ல எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காத நிலையில தன்னை திருமணம் செஞ்சு கர்ப்பமாக்கி ஏமாத்தி விட்டுட்டு போயிட்டாருன்னு அவர் கூட பேச ட்ரை பண்ணாலும் அவாய்ட் பண்றாரு அப்படின்னு மகளிர் ஆணையத்துல மனு தாக்கல் பண்ணி கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. அதை தொடர்ந்து தான் மகளிர் ஆணையம் சமீபத்தில் விசாரணையை ஸ்டார்ட் பண்ணாங்க. மாதம்பட்டி ரங்கராஜ் அவரோட முதல் மனைவி ஸ்ருதி கூட விசாரணைக்கு வந்திருந்தாங்க. நிறை மாத கர்ப்பிணியா விசாரணைக்கு வந்தாங்க ஜாய் கிறிசல்டா. தொடர்ந்து விசாரணை நடந்துகிட்டு தான் இருக்கு. இந்த விசாரணையில மாதம்பட்டி ரங்கராஜ் நிறைய பொய் சொன்னதாகவும் அவர்கிட்ட எந்த ஒரு ஆதாரமும் இல்லை அப்படிங்கிற மாதிரியும் தைரியமா போஸ்ட் போட்டிருக்காங்க ஜாய் கிறிஸ்டல்லா. அதை தொடர்ந்து நிறை மாத கர்ப்பிணியா இருந்த ஜாய் கிறிஸ்டல்லாவுக்கு இப்போ ஆண் குழந்தை பிறந்துடுச்சு. அதுவும் மாதம்பட்டி ரங்கராஜ் போலவே குழந்தை பிறந்திருக்கிறதாவும் ராகா ரங்கராஜ் அப்படின்னு நேம் கூட வச்சு போஸ்ட் போட்டிருக்காங்க. குழந்தை பார்க்க அப்பா மாதம்பட்டி ரங்கராஜ் மாதிரியே இருக்காங்களாமா. இந்த நிலையில தான் இப்போ மாதம்பட்டி ரங்கராஜ் அதிர்ச்சியான ஒரு உண்மையை சொல்லிட்டாரு. அதாவது ஜாய் கிறிஸ்டல்லாவை திருமணம் செஞ்சுக்கிட்டது உண்மைதான், என்னோட ரெண்டாவது மனைவி தான் ஜாய் கிறிஸ்டல்லா, பிறந்த குழந்தை என்னோட குழந்தை தான் உண்மையை ஒத்துக்கிட்டாரு மாதம்பட்டி ரங்கராஜ். தொடர்ந்து மகளிர் ஆணையத்தில் மாதம்பட்டி ரங்கராஜ், ஜாய் கிறிஸ்டல்லா இவங்களுடைய விசாரணை தொடர்ந்து நடக்க இருக்கு. ஜாய் கிறிஸ்டல்லா மாதம்பட்டியை குறித்து உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத சொல்லுங்க. மேலும் அடுத்த வீடியோஸ்க்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க.